தேங்காய் மரம் இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் வளரக்கூடிய ஒரு முக்கியமான பயிராகும். இதன் ஒவ்வொரு பகுதியும் மனித வாழ்வில் பயன்படக்கூடியது என்பதால் இதை கல்பவிருட்சம் என்று அழைக்கின்றனர். தேங்காய் பழத்தின் வெளிப்புற ஓட்டை நீக்கப்படும் போது கிடைக்கும் நாரே தேங்காய் நார் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாரிலிருந்து பலவிதமான பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. அதில் முக்கியமானது தேங்காய் நார் கயிறு ஆகும். இது சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாய் எளிதில் சிதையக்கூடிய இயற்கை பொருள் என்பதால் மிகுந்த தேவை கொண்டுள்ளது. தேங்காய் நார் பெறுவதற்கு முதலில் உலர்ந்த அல்லது பசுமையான தேங்காய் ஓட்டைகள் சேகரிக்கப்படுகின்றன. அவற்றை நீரில் சுமார் ஆறு மாதங்கள் வரை ஊற வைத்து மென்மையாக்குகிறார்கள். ஊறிய பிறகு அந்த ஓட்டைகள் அடித்து நாரையும் தூசியையும் பிரித்தெடுக்கிறார்கள். இப்படி பெற்ற நாரை உலர வைத்து கயிறு தயாரிக்க பயன்படுத்துகிறார்கள். கைத்தொழிலாகவும் இயந்திரத் தொழிலாகவும் இது செய்யப்படுகிறது. கைத்தொழில் முறையில் இரண்டு நார்களை ஒன்றாக சுருட்டி கயிறாக உருவாக்குகிறார்கள். இதற்காக ராட்டல் எனப்படும் சிறிய கருவி பயன்படுத்தப்படுகிறது. இது வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடியது என்பதால் பல பெண்கள் சுய உதவி குழுக்களாக இணைந்து இந்த தொழிலை நடத்துகின்றனர். இயந்திர முறையில் தேங்காய் நார் கயிறு தயாரிப்பு விரைவாகவும் வணிக அளவிலும் செய்யப்படுகிறது. Coir rope making machine என்ற இயந்திரம் பயன்படுத்தப்படுகிறது. இது மின்சாரம் அல்லது டீசல் மூலம் இயங்கும். ஒரு மணி நேரத்தில் சுமார் பதினைந்து முதல் இருபது கிலோ வரை கயிறு தயாரிக்க முடியும். இயந்திரம் ஒன்றின் விலை அறுபது ஆயிரம் முதல் ஒரு இலட்சம் ரூபாய் வரை இருக்கும். இதை ஒரு சிறு தொழிலாக தொடங்க விரும்பினால் மிகக் குறைந்த முதலீட்டில் தொடங்க முடியும். மூலப்பொருளாக தேங்காய் ஓட்டை எளிதில் கிடைப்பதால் இதற்கான மூலப்பொருள் செலவு குறைவாக இருக்கும். ஒரு நாள் சுமார் ஐம்பது கிலோ வரை கயிறு தயாரித்தால் நல்ல வருமானம் கிடைக்கும். ஒரு கிலோ கயிறு சந்தையில் முப்பது முதல் ஐம்பது ரூபாய் வரை விற்கப்படுகிறது. தினமும் ஐம்பது கிலோ விற்பனை செய்தால் ஒரு நாளைக்கு ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் ஐநூறு ரூபாய் வருமானம் பெறலாம். இதிலிருந்து மின்சாரம், தொழிலாளி மற்றும் பராமரிப்பு செலவுகளை கழித்த பிறகும் நல்ல லாபம் கிடைக்கும். தேங்காய் நார் கயிறு பல துறைகளில் பயன்படுகிறது. விவசாயத்தில் மரங்களை கட்டுவதற்கு, தோட்டங்களில் தாவரங்களை கட்டுவதற்கு, கட்டிடப் பணிகளில், அலங்கார வேலைகளில், மேலும் பனை ஓலை பொருட்கள் தயாரிக்கவும் இது பயன்படுத்தப்படுகிறது. இதன் வலிமையும் நீண்ட நேர நிலைத்தன்மையும் காரணமாக உலகளவில் கூட தேங்காய் நார் கயிறுக்கு பெரிய சந்தை உள்ளது. இந்த தொழிலை பெண்கள், சுயஉதவிக் குழுக்கள், இளைஞர்கள் மற்றும் சிறு தொழில் முனைவோர் தொடங்க சிறந்த வாய்ப்பு உள்ளது. அரசு வழங்கும் பல்வேறு கடன் திட்டங்களையும் தொழில் ஊக்குவிப்பு திட்டங்களையும் பயன்படுத்தி இத்தொழிலை வளர்த்துக் கொள்ளலாம். இது கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பை உருவாக்கி குடும்ப வருமானத்தை உயர்த்தும் திறன் கொண்டது.
தேங்காய் நார் கயிறு தயாரிப்பு ஒரு இயற்கை அடிப்படையிலான, குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரும் தொழில். சுற்றுச்சூழலுக்கேற்ற இந்த இயற்கை தொழில் பசுமையான பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. இதனால் தேங்காய் நார் கயிறு தயாரிப்பு இன்று இந்தியாவின் பல மாநிலங்களில் வளர்ந்து வரும் ஒரு சிறந்த தொழிலாக திகழ்கிறது.